வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Calcutta நடந்த கொடூர சம்பவம், அதில் ஒரு ஒரு நாளும் நிறைய புதிய புதிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் அரங்கேறிட்டே இருக்குங்க. இந்த வழக்கில் இப்போ பார்த்தீங்கன்னா இதோட பாதையே ஒட்டுமொத்தமாக மாறுதோ அப்படின்ற ஐயம் நமக்கே எழும். சஞ்சய் ராய் இருக்கால, அவன் ஒருவேளை விடுதலை பண்ணப்படுவான்ற நிலைமை ஏற்பட்டா எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட விஷயம் பற்றி தான் பல இஷ்யூஸ் பேச போகிறோம். இந்த பாலிகிராஃப் டெஸ்ட் இருக்குல்ல, உண்மை கண்டறியும் சோதனை. இது இந்த சந்தீப் கோஷ் இருக்கார்ல, இந்த ஆர்ஜி கரோட முன்னாள் பிரின்சிபல், அவர்கிட்ட 2 முறை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சஞ்சய் ராய் இருக்கான் பாருங்க, மெயின் அக்யூஸ்டாக கருதப்பட்டு இருக்கவன், அவங்ககிட்ட எடுத்திருந்தாங்க. இது மாதிரி ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் வரைக்கும் இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்த 10 பேரில் கடைசியாக 2 பேருக்கு அந்த டெஸ்ட் எடுத்திருந்தாங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜி கரோட செக்யூரிட்டி கார்ட்ஸாக இருந்தவங்க 2 பேர். எதுக்காக இவங்களை இந்த பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்துகிறாங்க? இந்த கேஸோட ஆரம்பத்தில் இருந்து அந்த 2 பேரோட பெயர்களே வெளியே வரல. ஆனால் சடனாக பாலிகிராஃப் டெஸ்ட் எதுக்காக இவங்க கிட்டன்னு ஒரு பெரிய சந்தேகம் நமக்கு முன்னாடியே எழுந்துச்சு. அந்த சந்தேகத்துக்கான பதில் இப்போதாங்க கிடைச்சிருக்கு. சஞ்சய் ராய் இருக்கால, இவங்கிட்ட நடத்தப்பட்டுட்டு இருக்க இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ பண்ணிட்டு இருக்காங்களே, அட் the same time அவங்ககிட்ட முன்னெடுக்கப்பட்ட பாலிகிராஃப் டெஸ்ட். அந்த நேரத்தில் சஞ்சய் ராய் சில விஷயங்களை சொல்லியிருக்கானா. அந்த விஷயங்கள் அடிப்படையில் தான் அந்த 2 செக்யூரிட்டி கார்ட்ஸ் சொன்ன பாருங்க, அவங்கள பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தியிருக்காங்க சிபிஐ அஃபிஷியல்ஸ். அப்படி சஞ்சய் ராய் என்னென்னலாம் சொல்லியிருப்பான் சிபிஐ கிட்ட அந்த டெஸ்டினப்பவும் விசாரணையப்பவும், இது சார்ந்த தகவல்களை தேசிய ஊடகங்கள் இப்போ வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அது எல்லாத்தையும் தான் உங்கள் முன்னாடி கோர்த்து கொண்டு வந்திருக்குங்க. இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தான் இந்த வழக்கோட ஒரு பில்லர்னே சொல்லலாம். இந்த செமினார் ஹாலை சஞ்சய் ராய் நெருங்குற காட்சிகள். இதை பேஸ் பண்ணி இன்வெஸ்டிகேஷன் நடந்துட்டு இருந்தப்ப சஞ்சய் ராய் என்ன சொல்லியிருக்கானா, ஆக்சுவலாக அந்த சம்பவம் நடந்த நாள் இருக்குல்ல, அந்த நாளில் அந்த ஹாஸ்பிட்டலில் இவனுக்கு தெரிஞ்ச ஒரு பேஷண்ட் சிகிச்சை எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. அந்த பேஷண்ட்டுக்கு ஆக்சிஜன் தேவை ஏற்பட்டிருக்கான், உயிருக்கு போராடுற சூழல் அந்த நிலைமையில. இதனால் இவன் என்ன பண்ணியிருக்கானா, டாக்டரை தேடணும்னு சொல்லிட்டு தான் இந்த தேர்ட் ஃப்ளோர் இருக்குல்ல அது வரைக்கும் ரீச் பண்ணியிருக்கானா. ஸோ எந்த ஒரு மோட்டிவும் இதுக்கு பின்னாடி பெருசாக கிடையாது. டாக்டரை தேடி கண்டுபிடிச்சிட்டா அவர் வந்து பேஷண்ட்டை பார்ப்பாருங்க, எனக்கு தெரிஞ்ச பேஷண்ட்டு, அதனால் அவரை தேடி தான் நான் 3வது ஃப்ளோருக்கே போனேன்னு இந்த தேர்ட் ஃப்ளோருக்கு ஏன் போனான்ற காரணத்தை சஞ்சய் இப்படி சொல்லியிருக்கானா. செமினார் ரூம் இருக்குல்ல, அதுக்கு அருகில் நான் கடந்து போனேன். அந்த டைமில் மூலையில் பார்த்தீங்கன்னா யாரோ படுத்துட்டு இருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அது ஆனா பொண்ணா எதுவுமே எனக்கு தெரியாது, ஆனால் யாரோ படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு மட்டும் தெரிஞ்சது. கிட்ட போய் நான் நெருங்கி பார்க்குறப்ப ரத்த வெள்ளத்தில் அங்கே ஒரு பிரேதம் இருந்ததை நான் பார்த்தேன்.
இது பொதுவாக மற்ற யாராவது பார்த்துருந்தாலும் என்ன பண்ணியிருப்பாங்க, பயத்தில் ஓடி வந்திருப்பாங்க. நானும் அதே தாங்க பண்ணேன். யாரோ அவங்க செத்து கிடக்குறான்ற விஷயம் தெரிஞ்சதுமே எனக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு பேனிக் ஆகிடுச்சு. அங்கே சுற்றி என்னை சுற்றி யாருமே இல்லை, அது பகல் நேரமும் கிடையாது. ஸோ எனக்கு ஒரு பெரிய பயமே ஏற்பட்டுருச்சு. ஸோ அங்கேருந்து எஸ்கேப் ஆனால் போதும்னு சொல்லிட்டு தான் நான் வெளியே அப்படியே குடுகுடுன்னு ஓடி வர ஆரம்பித்தேன். ஆக்சுவலாக நான் அந்த ஹாலுக்குள்ளே போகும்போதும் சரி, வெளியே வரும்போதும் சரி, காவலருன்ற யாருமே அங்கே இல்லை, கார்டு இல்லைன்னு இவன் சொல்லியிருக்கானா. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எதுக்காக சிபிஐ அஃபிஷியல்ஸ் அந்த 2 செக்யூரிட்டி கார்ட்ஸை பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்திருக்காங்கன்னு. ஓகே, அந்த பணத்தை பார்த்து பயந்து தான் அவன் சொல்லியிருக்கான் பார்த்தீங்களா. அது வரைக்கும் எனக்கு தெரியாதுங்க, செத்து போனது ஒரு ஆணோ பெண்ணோ எனக்கு எதுவுமே தெரியாது. பயத்தில் அங்கேருந்து ஓடினேன். பதறி ஓடும் போது தான் என்னோட ப்ளூடூத் டிவைஸ் இருக்குல்ல, அது அங்கே கீழே விழுந்திருக்கு. நான் அந்த பதட்டத்தில் அது விழுந்ததை கூட கவனிக்கலை. நான் அங்கேருந்து எஸ்கேப் ஆகணுன்றதில் மட்டும்தான் நான் மோட்டிவை ஃபுல்லாக வச்சுருந்தேன். அதனால் அங்கேருந்து வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லியிருக்கான். ஸோ எதுக்காக தேர்ட் ஃப்ளோர் செமினார் ஹாலுக்கு போனன்ற ரீசனையும், அங்கேருந்து எதுக்காக பதறி வெளியே வந்தான் அப்படின்ற ரீசனையும் இவன் இப்படி சொல்லியிருக்கான். ஒரு குற்றவாளியோ இல்லைன்னா குற்றம் சாட்டப்பட்டவனோ சொல்கிற எல்லாத்தையும் 100% உண்மைன்னு நம்ம எடுத்துக்கவே முடியாது, ஆதாரங்கள் பேசணும். ஆனால் ஒரு சின்ன குழப்பம் போதுங்க ஒரு வழக்கை ஒட்டுமொத்தமாக முடிச்சு விடுறதுக்கு. அது போல் ஒரு குழப்பமாக இது இருக்கலாம்னு தான் பல பேர் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நான் ஒரு அப்பாவி அப்பாவி அப்பாவின்னு தான் அவன் இது வரைக்கும் சிபிஐ அஃபிஷியல்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருக்கானா. பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு உட்படுத்தும் போதும் இதே வார்த்தைகளை தான் சொல்லியிருக்கானா. யாரோ பண்ண கொலைக்கு என்ன ஃபேப்ரிகேட் பண்ணி சிக்க வைக்க பார்க்குறாங்க, இந்த கொலைக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாதுன்னு இப்போ ஏற்பட்ட விஷயங்களை அஃபிஷியல்ஸ் கிட்ட சஞ்சய் இப்போ சொல்லியிருக்கானா. ஆக்சுவலாக சஞ்சய் சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையும் சிபிஐ முழுமையாக நம்பவே இல்லை. ஏன்னா அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறப்ப நீ சொன்ன மாதிரி பதறிட்டு வந்த மாதிரிலாம் பெருசாக தெரியலையே, அப்போ எங்கேயோ இடிக்குதுன்னு சொல்லிட்டு தான் சிபிஐயோட சந்தேக பார்வை சஞ்சய் மேலே இன்னும் அதிகமாக இருக்குது. ஏன்னா கோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட் வரைக்குமே சஞ்சய் தான் இந்த கொலையை பண்ணியிருக்கான்றதை நிரூபிக்கிறதுல சிபிஐ ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. சிபிஐ தரப்பில் ஆஜராக இருக்க வழக்கறிஞர் இருக்கார்ல, அவரும் தீவிரமாக இருக்கார். அப்பேற்பட்ட நேரத்தில் சஞ்சய் இந்த விஷயங்களை சொல்லியிருக்கிறதா தகவல் இப்போ வெளியாக இருக்குது. சிபிஐயோட சந்தேக பார்வை பார்த்தீங்கன்னா சஞ்சயை தாண்டி இன்னும் 4 பேர்கிட்ட போயிருக்கு. அதில் ஒருத்தர் டியூட்டி டாக்டர். அந்த டைமில் யார் டியூட்டியில் இருந்தா அந்த டாக்டர் யார்? சஞ்சய் யாரோ டாக்டரை தேடினதா சொல்லப்படுதுல, அந்த டாக்டர் யார்? அந்த டாக்டர் தான் அந்த கொல்லப்பட்ட பெண்ணா, இல்லைனா டியூட்டியில் இருந்த இன்னொரு டாக்டர் இருக்காங்களா? இவங்களை தேடுறாங்க. அப்புறம் 4 ஜூனியர் டாக்டர்ஸுங்க. இவங்க மேலேயே சிபிஐயோட சந்தேக பார்வை இப்போ பெருசாக திரும்பியிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே சந்தேகம் இருந்துச்சு ஜூனியர் டாக்டர்ஸ் மேலே. ஆனால் சஞ்சய் இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்தது மூலமாக அந்த சந்தேகம் இன்னும் வலுத்திருக்கா மாதிரி இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரமே இந்த 5 பேர் இருக்காங்களே, அந்த டியூட்டி டாக்டர் ப்ளஸ் 4 ஜூனியர் டாக்டர்ஸ், இவங்க கிட்ட சிபிஐ விசாரணை அப்படின்றது இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணப்படலான்றதான் இப்போதைக்கு நம்பப்படுது. ஓகே, ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே இவங்க தான் கபிதா சர்க்கார். அதாவது சஞ்சய் ராய்க்காக நாங்கள் ஆஜராக மாட்டோம், அவன் எவ்வளோ பெரிய கொடூரத்தை பண்ணியிருக்கான், அந்த பொண்ணு உடம்புல உள்ளேயும் வெளியவும் 20க்கும் மேற்பட்ட காயங்கள் இருக்குது, அப்படி மிருகத்தனமாக நடந்திருக்கான், அப்பேற்பட்ட இவனுக்காக நாங்கள் ஆஜராக மாட்டோம்னு எல்லா வழக்கறிஞர்களும் பேக் அடிச்சிட்டாங்க. அந்த டைமில் கோர்ட் என்ன பண்ணாங்க, சரி ஒரு குற்றம் சாட்டப்பட்ட நபர்னு இருந்தாலும் அவருக்கும் நம்ம ஃபேர் ட்ரையலை கண்டக்ட் பண்ணணும், ஸோ ஒரு லாயரை நாமளே ப்ரைவேட்டாக நியமிப்போம்னு சொல்லிட்டு கோர்ட் ஒரு முடிவு பண்ணியிருந்தாங்க. அதோட நீட்சியாக நமக்கு கிடைச்ச பேர் தான் இவங்க பேர் கபிதா சர்க்கார். இவங்க தான் சஞ்சயோட வழக்கறிஞர், டிஃபென்ஸ் லாயருங்க. இப்போதைக்கு சஞ்சய் காப்பாற்றுறது இவங்க தான். இந்த பிரசிடென்சி ஜெயில் இருக்குல்ல, அங்கே தான் சஞ்சய் அடைச்சிருக்காங்க, ஹை செக்யூரிட்டி வார்டில் அடைச்சிருக்காங்க. இந்த ஒரு ஜெயிலுக்கு இவங்க நேர்லேயே போயிருக்காங்க கபிதா சர்க்கார். போனவங்க சஞ்சயை பார்த்துருக்காங்க, நிறைய விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆக்சுவலாக மரண தண்டனை இருக்குல்ல, அதுக்கு எதிராக போராடுறவங்க தான் கபிதா சர்க்கார். சஞ்சய் மேலே சுமத்தப்பட்டிருக்க குற்றச்சாட்டு உண்மையோ பொய்யோ, ஆனால் இவருக்கு மரண தண்டனை கிடைக்கக்கூடாதுன்றதுல இவங்க ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. அதாவது ஆயுள் தண்டனை வரைக்கும் கூட போகலாம், மரண தண்டனை வேணான்றதா இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சரி, மற்ற எந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சரி இவங்களோட ஸ்டாண்டு. அதனால இவருக்காக இந்த அளவுக்கு டிஃபென்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போயிட்டு சஞ்சயை பார்த்துட்டு பேசிட்டாங்களா, பேசிட்டு வெளியே வந்தவங்க சில விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்குறப்ப ஆஹா சஞ்சய் ரிலீஸே பண்ணிடுவாங்க போல இருக்கே கோர்ட்டில் அப்படின்ற டவுட் நமக்கே வருதுங்க. என்னென்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க சர்க்காரு, சஞ்சயோட வேர்ஷன் ஆஃப் இன்சிடென்ட் இருக்குல்ல, அதாவது ஒரு ஒரு குற்றத்தையும் ஒவ்வொரு நிகழ்வையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பார்ப்போம். இப்போ நான் இந்த கேஸை ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பேன், ஆனால் நீங்கள் இந்த வீடியோ 1 லட்சம் பேர் பார்க்குறீங்கன்னா 1 லட்சம் பேர் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் பார்ப்பீங்க. இதே மாதிரி சஞ்சய் இருக்கால, இவன் ஒரு கண்ணோட்டத்தில் பார்ப்பான். So Sanjay's version of the incident, அவன் கண்ணோட்டத்தில் இந்த ஒரு வழக்கு சார்ந்து ஃபுல்லாக இவங்கிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். பாலிகிராஃப் டெஸ்ட் இருக்குல்ல, இது கூட சஞ்சயை பேஸ் பண்ணி முடிஞ்சிருச்சு, தப்பு பண்ண எதுக்குங்க பாலிகிராஃப் டெஸ்ட்டுக்கு என்ன உட்படுத்துங்க அப்படின்னு சொல்ல போகிறான். ஆனால் சஞ்சய் சொன்னாப்புல பாலிகிராஃப் டெஸ்ட்டை எடுத்து முடிச்சாச்சு. இந்த முறை நீதிபதி நாங்கள் சொல்கிற விஷயங்களை காது கொடுத்து கேட்பாருன்னு நம்புறோன்னு சர்க்கார் சொல்லியிருக்காங்க. சிபிஐ என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்டாலும் கொடுக்க கூட மாட்டுறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டையை முன்வைக்கிறாங்க. எஃப்ஐஆர் காப்பி இருக்குல்ல, அதை கூட தரமாட்டுறாங்கன்னு சர்க்கார் இப்போ சொல்கிறாங்க. ஸோ இந்த வழக்கு சார்ந்து சஞ்சய்க்கு ஆதரவாக எந்த ஒரு அதிகாரிகளும் செயல்படலைன்ற மாதிரி தான் சர்க்காரோட இந்த பேச்சு அமைஞ்சிருக்கு. இந்த கபிதா சர்க்காரோட வாதம் இதுக்கப்புறம் கோர்ட்டில் எப்படி தெரியுமா மக்கள் இருக்க போது, ஏன்னா அவங்க சொன்னாங்க பாருங்க, நீதிபதி இந்த முறை நாங்கள் சொல்கிறத காது கொடுத்து கேட்பாருன்னு. ஸோ இந்த விசாரணை திரும்பி நடக்க போது பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் அந்த நேரத்தில் கபிதா இதெல்லாம் சொல்லலாம். வேணா நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாதங்கள் சார்ந்து நம்ம அடுத்த வீடியோ போடுவோம் பார்த்தீங்களா, அப்போ இந்த வார்த்தைகளை அப்படியே வரும் பாருங்க. இந்த ஆர்ஜி கரோட செமினார் ஹாலுக்குள்ள ஈஸியாக சஞ்சய் போயிருக்கான் அப்படின்னா அங்கே பாதுகாப்பே இல்லைன்றது உறுதியாகுது. யார் வேணும்னாலும் அப்போ உள்ளே போயிருக்க முடியுமே, சஞ்சய் மட்டும்தான் போனான்னு சொல்ல முடியாது.
இதை யாரோ அட்வான்டேஜாக எடுத்திருக்காங்க. சஞ்சய் இதை பண்ணலை, சஞ்சய்க்கு முன்னாடி வேற யாரோ செமினார் ஹாலுக்குள்ளே போயிட்டு அந்த பொண்ணுக்கு எதிராக அப்பேற்பட்ட அநீதியை இழைச்சிட்டு அங்கேருந்து ஓடி இருக்கானுங்க. அதுக்கப்புறமா தான் சஞ்சய் போயிட்டு அந்த பிணத்தை பார்த்துருக்கான். அதுக்காக அவன் தான் குற்றவாளின்ற மாதிரி பல பேரை கிளைம் பண்றீங்க. இந்த கேஸ்ல அப்பாவியான சஞ்சய் தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சர்க்கார் இதே வாதத்தை டெம்ப்ளேட்டா அப்படி எடுத்து முன் வைப்பாங்க பாருங்க. ஏன்னா அவங்க பேசுறதை வச்சு தெரிஞ்சிருச்சு அவங்க மீட் பண்ணிட்டு என்னென்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு. அதை பார்க்குறப்ப இதுதான் நம்ம மனசுல ஓடுது. பார்ப்போம் வழக்கு விசாரணை எப்போ இது அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. ஓகே, ஏன்னா அது மட்டும் நடந்துருச்சுன்னா சந்தேகத்தின் பலனை குற்றம் சாட்டப்பட்ட நபருக்கு ஆதரவாக திருப்பிட்டு கேஸில் கிட்டத்தட்ட ஒரு விடுதலை பண்ணுற வரைக்கும் கூட போகலாம் விஷயம். ஆனால் அப்படிலாம் ஒன்று வந்துச்சுன்னா இந்தியா முழுக்க ஊடகங்களை தலைப்புச் செய்தி அதான் இருக்கும். ஏன்னா இப்போ வரைக்கும் எல்லாரும் நம்பிட்டு இருக்கிறது சஞ்சய் தான் கொலை பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பேற்பட்ட நபர் விடுதலைன்ற மாதிரிலாம் செய்தி வந்துச்சுன்னா அது வேற மாதிரி பிரேக் த்ரூவா மாறிடுங்க. ஓகே, இப்போ இருக்க எல்லாருக்குமான கேள்வி என்ன தெரியுமா? இப்போதைக்கு இவரை நிரபராதின்ற மாதிரி அவங்களோட தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறாங்கப்பா, யாரு? சர்க்காரு. அப்படின்னா அப்பாவி சஞ்சய் எதுக்காக போலீஸ்கிட்ட முதல்ல இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்ற கேள்வி தான். ஏன்னா முதல்ல ஒரு பணத்தை பார்த்துருக்காருன்னா, அதுவும் சிவிக் வாலண்டியர் வேற டிராஃபிக்கில், இந்த மனுஷன் முதல்ல இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஆனால் பண்ணலை. போலீஸ்க்கு முதல்ல இன்ஃபார்ம் பண்ணது சஞ்சய் கிடையாது மக்களே, அதை மைண்டில் தெளிவாக வச்சுக்கோங்க. சர்க்கார் சிக்கிறாங்க அப்படின்னா இந்த இடத்துல தான் சிக்குவாங்க. ஆனால் இதுக்கு ஒரு பதில் என்ன தெரியுமா கொடுப்பாங்க சஞ்சய் தரப்புல இருந்து? எங்க அவ்வளோ பதட்டம் அவ்வளோ பயம் இருந்துச்சுன்னா யாருங்க வெளியே சொல்லுவா? அவங்க பயப்படுவாங்கல்ல. நாம முதல்ல இன்ஃபார்ம் பண்ணோம்னாக்கா நம்மளை பிடிச்ச உட்கார வச்சு 1008 கேள்விகளை கேட்பாங்க, நம்மளை சந்தேகமாக பார்ப்பாங்க, யாரும் நம்ப மாட்டாங்க நாம் இதை பண்ணலன்னு சொன்னா அப்படின்ற பயத்தில் சஞ்சய் ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷனை பதிவு பண்ணாமல் இருந்திருக்கலாம்னு இவங்க தரப்புலேருந்து வரும். அப்படின்னு இன்னொரு விஷயம் நம்மளுக்கு இடிக்கும் பார்த்தீங்களா, ஒன்று மேஜரான விஷயமே இதுதான், கல்கத்தா போலீஸ் தரப்புலேருந்து சொல்லப்பட்ட விஷயம். அதாவது அந்த கொல்லப்பட்ட பெண்ணோட பிரேத பரிசோதனை முடியுது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் அந்த பொண்ணோட கை விரல்களோட நகைக்கண் இருக்குல்ல, அதுக்கு கீழே இந்த நபரோட பிளட்டும் ஸ்கின்னும் இருந்ததாக சொல்லப்படுது. அதாவது பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஒரு பொண்ணை உட்படுத்தும் போது அவங்க இந்த டிஃபென்ஸ்க்காக அட்டாக் பண்ணுவாங்கள்ல, கொஞ்சம் நகத்தை வச்சுலாம் கீறதுன்னு, இது போல விஷயங்கள் பண்ணியிருந்தாலே ஒழிய இவரோட அந்த ஸ்கின்னு பிளட் இருக்குல்ல, அது அவங்களோட நகைக்கண்ணு கீழே வந்திருக்க வாய்ப்பு இல்லை. ஸோ இது டெஸ்ட்டில் 100% நிரூபணம் ஆகுது, மேட்ச் ஆகுது அப்படின்னா இவரை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டங்க. ஸோ சர்க்காருக்கு இருக்க அடுத்த பெரிய ட்ராப்பே இதுதான். கோர்ட்டில் இது சார்ந்த கேள்விகளுக்கு அவங்க எப்படி பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. யாரு கண்டா இது கூட கடைசியில் எவிடன்ஸ் உடைஞ்சு இல்லை அது வந்து அவரோட சாம்பிள் கிடையாதுன்ட்டாங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ அடுத்த கட்ட விசாரணை தான் அந்த வழக்கை தூக்கி நிறுத்த போகிறது, எந்த திசையில் வழக்கை போக போகுதுன்னு சொல்லிட்டு. ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் பிகாஷ் ரஞ்சன் பட்டாச்சாரியா. இவர் வேற யாரும் இல்லை, இந்த விக்டிமோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்க தரப்பில் ஆஜராகிற வழக்கறிஞருங்க. அந்த கொல்லப்பட்ட பெண் இருக்காங்களே அவங்களோட பேரண்ட்ஸ் தரப்பில் ஆஜராகிறவர்.
இவர் இந்த ஃபேமிலியை நேரில் போய் மீட் பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு வெளியே வந்தது தான் முடிஞ்சு போயிடுச்சு. ஊடகங்கள் ஃபுல்லாக அவரை சுற்றி வளைச்சிட்டாங்க. சார் என்னாச்சு இப்போ திடீர்னு வந்து மீட் பண்ணிட்டு போறீங்க, அடுத்து எதனா ஆர்குமெண்ட் எதனா முன் வைக்கிறதுக்கு அது இதுன்னு கேட்டாங்க. அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஏங்க இது அரசியல் ரீதியான சந்திப்புலாம் கிடையாதுங்க, நாங்கள் பாலிடிக்ஸில் எதுவுமே பேசலை, வந்தேன் அவங்களோட நலம் விசாரிச்சேங்க, அவ்வளோதான். மமதாவை போய் கேளுங்க, இங்கே கேட்குற கேள்வியெல்லாம் இருக்குல்ல, மமதாவை போய் கேளுங்க, யாரோட அறிவுரையை மமதா கேட்குறாங்க, யாரோட அறிவுரையை அவங்க பேசுகிறாங்க, இதை பற்றி நீங்கள் அவங்ககிட்ட விசாரிங்களேன் அப்படின்ட்டாங்க. ப்ரோ புரியல, இவர் ஒரு லாயரு, இவர்கிட்ட வந்து இந்த வழக்கு சார்ந்து கேட்கலாம், அரசியல் சார்ந்து ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் லாயர் மட்டும் கிடையாது, இந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இருக்குல்ல அதில் மிக முக்கியமான லீடர் வேறு. ஏற்கனவே இந்த ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு பாருங்க, திரிணாமுல் காங்கிரஸ் வேர்சஸ் அப்போசிஷன் பார்ட்டிஸ்னு சொல்லிட்டு அந்த அப்போசிஷன் சைடில் இவரும் இருக்கார். ஸோ இதுக்காக தான் லாயர்ன்றதையும் தாண்டி அரசியல் ரீதியாக பல கேள்விகள் அவர்கிட்ட முன்வைக்கப்பட்டு அவர் கடைசியில் மமதா மேலே எரிஞ்சு விழ ஆரம்பிச்சார். மமதாவை அந்த சிஎம் சேர்லேருந்து அப்புறப்படுத்துகிற வரைக்கும் எதிர்கட்சிகள் ஓய மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சுகந்தா மஜும்தார் இருக்கார்ல, யூனியன் மினிஸ்டருங்க, அது மட்டும் இல்லை பாஜகவோட ஸ்டேட் பிரசிடென்ட், இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இதே மேற்கு வங்கத்தில் ஒரு நர்ஸ் கிட்ட பாலியல் அத்துமீறல ஒருத்தர் ஈடுபட்டிருக்கான். இதே மேற்கு வங்கத்தில் இந்த மாநிலத்தில் இன்னும் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்குங்க. எல்லாருக்கும் கல்கத்தா விஷயம் மட்டும் தான் தெரியுதுன்னு நினைக்கிறீங்க. இதே வெஸ்ட் பெங்காலில் நிறைய இது போல நடக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் தான் இப்போ சமீபத்தில் நடந்த நர்ஸ் கிட்ட நடந்த அந்த அத்துமீறல். நிர்வாக தோல்வியை நாம கண் கூட பார்க்க முடியுது வெஸ்ட் பெங்காலில். இந்த போலீஸ் சிஸ்டம் இருக்குல்ல வெஸ்ட் பெங்காலில் செதஞ்சே போயிடுச்சு. ஒருத்தரை கை காட்டணும், எல்லாத்துக்கும் சேர்த்து பொறுப்பேற்கணும் அப்படின்னா வேற யாரை காட்ட முடியும்? சிஎம் தான் காட்ட முடியும். ஸோ சிஎம் சீட்டில் இருக்கிறது மமதா பானர்ஜி. சட்டம் ஒழுங்கு அவங்களால கையாள தெரியல, அவங்க ராஜினாமா செய்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ அங்கங்கே சுற்றி எங்கே வந்து டாட்டில் நிற்கிறாங்க பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இன்னொரு விஷயமா சொல்லிடுறேன், இதை சொல்லும் தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை பல பேர் சாடிக்கிட்டு இருக்காங்க. அதில் இன்னொரு சாடுறதுக்கான நிகழ்வாக ஒன்று நடந்திருக்கு. ஒரு 12 வயசு சிறுமிங்க, மைனர் பொண்ணு, ஓகேவா? இந்த வெஸ்ட் பெங்காலோட ஹவுரா இருக்குல்ல, அங்கே இருக்கிற ஒரு அரசு மருத்துவமனை, அங்கே வேலை பார்த்துட்டு இருக்க ஒரு லேப் டெக்னீஷியன் இந்த 12 வயசு சிறுமிக்கிட்ட தப்பாக நடந்திருக்கான். இப்போ இது ஒரு புதிய புயலாக கிளம்பியிருக்கு. ஒரே ஒரு வெஸ்ட் பெங்காலில் கேல்கட்டா இஷ்யூன்னு ஒன்று வெளியே வந்துச்சு. அதை பிடிச்சி அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி எத்தனை பிரேக் அவுட் ஆகிட்டு இருக்கு பாருங்க. ஸோ இப்போ நான் அந்த நியூஸ் ரிவீல் பண்ணிட்டேன்னா இதுக்கப்புறம் அப்போசிஷனில் இருக்க பல பேரும் மமதா கவர்மெண்ட்டுக்கு எதிராக திரும்ப நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைப்பாங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. போராட்டங்கள் இன்னும் குறைஞ்சிருக்கு, பட் முழுமையாக முடியல மக்களே, மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இந்தியாவில் டாக்டர்ஸ் போராட்டங்கள் எல்லாமே வாபஸ் பெறப்பட்டதா சில பேர் சொல்கிறாங்க, அது உண்மை கிடையாது. இன்னும் போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆர்ஜிக்கர் இருக்குல்ல, அதோட கேம்பஸ்ல அமைதியாக நடந்துகிட்டு இருக்குன்னா பார்த்துக்குங்க. 10 நாட்களுக்குள்ள மரண தண்டனை நிறைவேற்றுற மசோதா இருக்கு பாருங்க. வெஸ்ட் பெங்கால் சட்டசபைக்குள்ள அந்த மசோதா விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதாகவும் கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருந்துச்சு. அப்பேற்பட்ட மசோதாவை எதிர்த்து பாஜக வாய் திறக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எதுக்கு இந்த மசோதான்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டானா, குற்றம் நிரூபிக்கப்பட்டுச்சா 10 நாட்களுக்குள்ள அவனை தூக்கில் ஏற்றுங்க, இதைத்தான் அந்த மசோதா சொல்லுது.
பாஜக எதுக்கு ப்ரோ இதுக்கு எதிர்பார்க்கணும்? நல்ல விஷயம் தானே. இந்த பாலியல் வன்கொடுமை செய்கிறவங்களாம் கரெக்டான தண்டனை தானே இது. வெஸ்ட் பெங்கால் அரசு சரியாக தானே பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா எல்லாத்துலையும் அரசியல் கலப்பு இருக்கவங்க. பாஜக என்ன தெரியுமா டேர்ம் பண்ணுவாங்க, இவங்க செஞ்ச தவறுகளை மறைக்கிறதுக்காக, மக்களை டைவர்ட் பண்ணுறதுக்காக, இதை அப்படியே அரசியலாக மாற்றி நல்ல பேர் எடுக்கிறதுக்காக மமதா கவர்மெண்ட் இது போல ஒரு பில்லை பாஸ் பண்ணலாம்னு அவங்க போர்க்கொடி தூக்குறாங்க. இதெல்லாம் தாண்டி தான் நம்மளுக்கு தெரிய போகுது வெஸ்ட் பெங்கால் அசம்பிளியில் இந்த மசோதா எந்த அளவுக்கு பேசப்பட போகுதுன்னு சொல்லிட்டு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளாக சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், சஞ்சய் விரைவிலேயே விடுதலைப்பா அப்படின்ற செய்தி பிரேக் அவுட் ஆச்சுன்னா உங்களோட மனநிலை என்னவா இருக்கும்? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஏதோ மேற்கு வங்கத்தில் மட்டும்தான் இது போல பெண்களுக்கு எதிராகவும் சிறுமிகளுக்கு எதிராகவும் கொடுமைகள் இழைக்கப்படுறதா சொல்லிட்டு இருக்காங்களா, ஒரு ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்காங்களா, அதெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. நாமளே இதுக்கு முன்னாடி சில வீடியோஸில் பேசியிருந்தோம். ஒரு 15 நாளுக்குள்ள, அதாவது ஆர்ஜிக்கர் இன்சிடென்ட் நடந்து முடிஞ்ச 15 நாளுக்குள்ள சவுத் இந்தியா விட்டுருங்க, நார்த்து அண்ட் அதை சார்ந்த சில பகுதிகளை எடுத்துக்கிட்டாலே 25க்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை சம்பவங்கள் பதிவாகி இருந்துச்சு. அது நிறைய சின்ன பசங்களை எய்ம் பண்ணி பண்ணியிருந்தானுங்க. அது உத்தரப்பிரதேஷ்லாம் பீக்கில் இருந்துச்சு. ஸோ எல்லா பகுதிகள்லையும் இந்த அத்துமீறல் அப்படின்றது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்காக ஒரு ஸ்டேட்டை மட்டும் கை காட்டி இவங்களால மட்டும்தான் அப்படி நடக்குதுன்றாங்களே, அப்படி பொதுவாக சொல்கிறத ஏற்றுக்கவே முடியாதுங்க. ஏன்னா நாளைக்கு எந்த ஸ்டேட்டுன்னு இப்படி அவங்க கை காட்ட முடியும் ஈஸியாக. அதனால தான் சொல்கிறேன். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சஞ்சயோட பழைய வாழ்க்கை இருக்குல்ல, இதை அப்படியே நம்ம திரும்பி பார்த்தோம் அப்படின்னா இந்த பையன் கண்டிப்பாக பண்ணியிருப்பாப்பா இந்த கிரைமை, இந்த பொண்ணை கொலை பண்ணதும் இவனாக தான் இருக்கணும்னு ஒரு முடிவுக்கும் வந்துடும். ஏன்னா சஞ்சயோட ரெக்கார்டு அப்படி, அவரோட மனைவிகள் சார்ந்து துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகள், இவரோட மனைவியோட அம்மா இருக்காங்களா, இவரோட மாமியார், அவங்க இவருக்கு எதிராக சொன்னது என்னென்னமோ இவருக்கு எதிராக நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த பழைய விஷயங்கள் எடுத்து கிளைம் பண்ணி தான் இவர் தான் குற்றவாளியாக இருப்பார்னு நாம் ஒரு கண்ணோட்டத்தில் இருக்கோம். ஆனால் கோர்ட்டு தான் சொல்லணும், பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சந்தீப் கோஷுக்கு ஏதோ ஒன்று தெரிஞ்சிருக்குங்க. அவருக்கு தெரியாமல் ஒரு விஷயம் இந்த வழக்கில் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஆர்ஜிக்கரோட பிரின்சிபலே இவர் தான். அதுவும் ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டி சார்ந்த நிறைய குற்றச்சாட்டுகள் வேறு. இவர் இந்த கொலை கேஸில் உள்ள போகிறாரோ இல்லையோ, இந்த ஃபினான்ஷியல் இர்ரெகுலாரிட்டிஸ் கேஸில் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கேஸ் அப்படி இருக்கிக்கிட்டு இருக்கு. இந்த மனுஷன் வாயத்தன்னு உண்மையை சொல்கிறேன்னா தெரிஞ்சிடும், இது வரைக்கும் சொல்லலை. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இவ்வளோ தூரம் நம்ம பார்த்த பிற்பாடு ஏன்பா சஞ்சயே இல்லை சந்தீப்போ இல்லை அப்படின்னா வேற எவன் தான்ப்பா உண்மையான குற்றவாளி அப்படின்ற கேள்வி எல்லார் மனசுலேயும் வரும். யோசிச்சு பாருங்களேன், எவனோ ஒருத்தர் உண்மையான குற்றவாளியாக ஒருத்தர் இருந்து இது வரைக்கும் அந்த கேஸில் அவன் பேர் அடிபடாமல் இருந்து நடக்கிற எல்லா நிகழ்வுகளையும் அந்த கேஸ் சார்ந்து ஏதோ ஒரு மூலையில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கானா எப்படி இருக்கும்? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.